நீடாமங்கலம் அருகே கிராம மக்களின் உயிருக்கும் உடைமைக்கும் அச்சுறுத்தலாக நடைபாலம் இருந்து வருவதால் போர்க்கால அடிப்படையில் சீரமைத்து தர கிராம மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். திருவாரூர் மாவட்டம் நீடாமங்கலம் ஒன்றியத்திற்கு உட்பட்ட விழல்கோட்டை ஊராட்சிக்கு உட்பட்ட பல்வேறு கிராமங்களில் ஏழை எளிய நடுத்தர மக்கள் மற்றும் விவசாய கூலி தொழிலாளர்கள் என ஆயிரக்கணக்கான மக்கள் வசித்து வருகின்றனர். இத்தகைய பகுதியில் விழல்கோட்டகம் வழியாக கோரையாற்றில் செல்லும் இணைப்பு நடைபாலம் கொஞ்சம் கொஞ்சமாக பழுதடைந்து வந்த நிலையில் தற்போது மிகவும் ஆபத்தான நிலையில் இருந்து வருகிறது. இத்தகைய இணைப்பு பாலத்தை சீரமைக்க வேண்டி அப்பகுதி மக்கள் பலமுறை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு கோரிக்கை மனு அளித்தும் இதுவரை பாலத்தை சீரமைத்து தர எந்தவித முயற்சியும் மேற்கொள்ளவில்லை. மேலும் விழல்கோட்டை ஊராட்சியின் இணைப்பு பாலத்தின் வழியாக தேவங்குடி, கீழ்பாதி, விழல்கோட்டகம் உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களைச் சேர்ந்த பள்ளி மாணவ மாணவியர்கள், முதியோர்கள், மாற்றுத்திறனாளிகள், கர்ப்பிணி பெண்கள் என பல்வேறு தரப்பினரும் தினசரி ஆயிரக்கணக்கானோர் பயணித்து அன்றாட பணிகளை மேற்கொண்டு வருகின்றனர். மிகுந்த முக்கியத்துவம் உடைய இப்பாலத்தின் கீழ்ப்பகுதி மற்றும் பாலத்தின் இருபுறமும் உள்ள பாதுகாப்பு தடுப்பு அரண்கள் ஆங்காங்கே சிதிலமடைந்து இருந்து வருவதால் உயிருக்கும் உடைமைக்கும் உத்தரவாதம் இல்லாத சூழ்நிலையில் மரண பயத்துடன் கிராம மக்கள் இணைப்பு பாலத்தை கடந்து சென்று வருகின்றனர். பாலத்தின் ஆபத்தான நிலையினை கருத்தில் கொண்டு மாவட்ட நிர்வாகம் மழைக்காலமாக இருந்து வருவதால் போர்க்கால அடிப்படையில் மக்கள் அச்சமின்றி பயணிக்க ஏதுவாக ஓரிரு நாளில் சீரமைத்து தருவதோடு மழைக்காலம் முடிந்ததுடன் நிரந்தர தீர்வாக பாலத்தை முழுவதுமாக இடித்து புதிய பாலத்தை கட்டித்தர தக்க நடவடிக்கை எடுத்து கிராம மக்களின் உயிருக்கும் உடைமைக்கும் உத்தரவாதம் அளிக்க முன்வர வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நீடாமங்கலம் ஊராட்சி ஒன்றியத்தினுடைய வெள்ளக்குடி ஊராட்சிக்கு உட்பட்ட இடம் விழல்கோட்டகம் கிராமம். இங்கே வந்து ஒரு நடைபாலம் இருக்குது, காங்கிரீட் நடைபாலம். இந்த நடைபாலம் கடந்த நான்கு வருஷமாக வந்து பழுதுபட்டு மக்கள் வந்து போக முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. இது வந்து ஆற்றுல தண்ணி நிறைய வர்ற பொழுது பார்த்தாக்கா பள்ளிக்கூடத்து பிள்ளைங்க அதெல்லாம் போகும்போது பயந்துக்கிட்டே போக வேண்டியதாக இருக்குது. ஒரு பக்கம் உடஞ்சி அந்த பாலம் கீழேயே விழுந்திருக்கு. அது சம்மந்தமாக பல முறை நம்ம வந்து ஊராட்சி ஒன்றியத்திற்கு நம்ம சொல்லியிருக்கிறோம் அந்த மாதிரி இருக்குன்ட்டு. அதில் சைடில் இருக்கிற கம்பிகளெல்லாம் வந்து சுத்தமாக உடஞ்சி ஆபத்தான நிலையில் தான் இருக்குது, போக முடியாது. அப்படி இப்போ நிறைய தண்ணி வரும்போது போக முடியாத சூழ்நிலையில் இருக்குது. எனவே இந்த பாலத்தை தவிர்த்து நம்ம வந்து புதுசாக ஒரு பாலம் வேணும் அப்படிங்கிறத நம்ம வந்து கேட்டோம். அதுக்கான வந்து எஸ்டிமேட் அதெல்லாம் வந்து வந்து பார்த்துட்டு போனாங்க. ஆனால் இந்த நாள் வரையும் எதுவுமே அதில் வந்து ஆகலை. எனவே புதுசாக ஒரு பாலம் வந்து அமைச்சு கொடுக்கணும். அது நல்லா வண்டி போகிற அளவுக்கு வண்டி பாலமாக இருக்கணும். இந்த நடப்பாலத்தையும் தற்சமயத்துக்கு வந்து பழுது நீக்கி கொடுத்தா இது வந்து உதவியாக இருக்கும். ஏன்னா இங்கே வந்து இந்த சுற்றுப்பட்ட கிராமங்கள் வந்து சித்தாம்பூர், கீழ்பாதி, வெள்ளக்குடி, விழல் கோட்டகம், தேவங்குடி பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் இவங்க எல்லாருமே ஆஸ்பத்திரி, கல்லூரி, உயர்கல்வி மற்றும் அது அது ஹையர் செகண்டரி ஸ்கூலு, அன்றாட பயன்படுத்தக்கூடிய பொருள்கள் வாங்குறதுக்கு கடத்தருக்கு போகிற வழியாகவும் இது இருக்குது. அதுபோல் கால்நடை மருந்தகம் எல்லா இதுக்குமே வந்து அது இந்த பாலத்தை கடந்து தான் போக வேண்டிய சூழ்நிலை இருக்குது. எனவே இந்த பாலத்தை வந்து வந்து கட்டி கொடுத்தா நல்லாயிருக்கும். பழுது நீக்கி கொடுத்தாலும் நல்லாயிருக்கும். புதிய பாலமும் அமைச்சு தரணும். அதுதான் எங்கள் கோரிக்கை. இந்த கோரிக்கையை வந்து செஞ்சு கொடுப்பாங்கங்கிற ஒரு மிகுந்த எதிர்பார்ப்பு பொதுமக்கள்கிட்ட இருக்குது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.